வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டிய சக்கரத்தாழ்வார். சங்கு சக்கரதாரியாக காட்சியளிக்கின்ற பெருமாளின் திருக்கரங்களில் எப்போதும் வலக்கையிலேயே இடம்பெற்றிருப்பவரே சக்கரத்தாழ்வார் ஆவார். ஒரு சில இடங்களில் பெருமாளின் இடது கையிலும் காட்சி அளிக்கின்ற சக்கரத்தாழ்வாரை வழிபட நன்மையும் புண்ணியமும் கிடைக்கும். இந்நிலையில் சக்கரத்தாழ்வாரை சனிக்கிழமையன்று வழிபடுவது எதற்காக என்றும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். சுதர்சன் என்றால் மங்களகரமானது, மங்களகரமானவர் என்றும் அர்த்தமாகும். சுதர்சன சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டே இருப்பதால் பிற ஆயுதங்களைக் காட்டிலும் வலிமை வாய்ந்ததாக இருக்கும். மகாவிஷ்ணுவின் ஆள்காட்டி விரலில் இருக்கின்ற சுதர்சன சக்கரம் எதிரிகளை அழித்த பின்னர் பகவானின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு மீண்டும் அவரது கரங்களுக்கே வந்துவிடும். சுதர்சன சக்கரம் சுற்றும்போது சப்தங்கள் எதுவும் வராது என்றும் அதன் வேகமானது வினாடிக்கு முப்பது கிலோமீட்டர் உள்ளது என்றும் கூறப்படுகின்றது. பெருமாளின் வலது கையை அலங்கரிக்கின்ற சக்கரத்தாழ்வார் பெருமாளுக்கு இணையானவர் என்று கூறுகின்ற வேதாந்த தேசிகர் சுதர்சனாஷ்டகத்தில் சக்கரத்தாழ்வாரை போற்றி பாடியுள்ளார். அதேபோல் திருப்பல்லாண்டு பாடிய பெரியாழ்வாரும் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு என்று சக்கரத்தாழ்வாரை போற்றியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த சக்கரத்தாழ்வாருக்கு சக்கரராஜன், நேமி, திருவாழியாழ்வான், திகிரிராதங்கம், சுதர்சன ஆழ்வார் என்றும் பல்வேறு பெயர்கள் உள்ளன. பெருமாள் கோவில்கள் அனைத்திலும் தனி சந்நிதியில் அருள் புரிகின்ற சக்கரத்தாழ்வார் பதினாறு கைகளிலும் பதினாறு ஆயுதங்களோடு காட்சி தருகின்றார். சக்கரத்தாழ்வாரை வணங்கிட பயம் நீங்கி நிம்மதி கிடைக்கும். கடன், வியாதி, எதிரி தொல்லைகள் தீரும். கல்வியில் ஏற்படும் தடைகள் நீங்கி உயர்ந்த கல்வி கற்கும் யோகமும் கிடைக்கும். எதற்காக சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாரை வழிபட வேண்டும் என்றால், சிவன் கோவில்களில் நவக்கிரக வழிபாடு இருப்பதால் சனிக்கிழமையன்று பக்தர்கள் நவக்கிரகங்களை வழிபட்டு தங்கள் தோஷங்களை நீக்கிக் கொள்வார்கள். விஷ்ணு கோயில்களில் உள்ள சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதன் மூலமாக நவக்கிரக தோஷங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். அதனால்தான் சக்கரத்தாழ்வாரை சனிக்கிழமைகளில் தரிசிக்க நல்ல வளமையான வாழ்வு கிடைக்கும் என்றும் கூறுகின்றனர். அதனை அடுத்து சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபமேற்றி ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நம என்ற மந்திரம் கூறி வணங்கிட நவக்கிரக தோஷங்கள் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. மேலும் திருமணமாகாதவர்களுக்கும் விரைவில் திருமணம் கூடும் என்பதும் ஐதீகம். எனவே சுதர்சனருக்கு உகந்த சனிக்கிழமை அன்று சிவப்பு மலர்களால் மாலை அணிவித்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் ஏகாதசி, புதன்கிழமை, திருவோணம் போன்ற நாட்களிலும் சக்கரத்தாழ்வாருக்கு துளசி சாற்றி வேண்டிக் கொண்டால் இன்னல்கள் நீங்கி நிம்மதியும் ஆனந்தமும் ஏற்படும். சுதர்சன சக்கரம் என்பதே சக்கரத்தாழ்வார். மகாவிஷ்ணுவின் திருப்பாதத்தை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் எத்தனை விசேஷமோ அதேபோல் சக்கரத்தாழ்வாரை பூஜித்து வருவதும் விசேஷமானது. நம் வாழ்வில் நமக்கு வருகின்ற எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அழித்து நமக்கான தடைகளை எல்லாம் தகர்த்தருளுகின்றார் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாரை தினம்தோறும் மனதார வேண்டுங்கள். விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த நேரங்களில் கூறுங்கள். ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஸ்வாலயாய் தீமகி தன்னோ சக்ர பிரச்சோதயாத் என்று உங்களால் முடிந்த போதெல்லாம் பதினொரு முறை அல்லது இருபத்தி நாலு முறை அல்லது ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூற்றி எட்டு முறை கூறி வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற எதிர்ப்புகளையும் தடைகளையும் தகர்த்து எறிந்து சக்கரத்தாழ்வார் உங்களுக்கு அருள் புரிவார். என் சேனலை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கொமெண்ட்ஸ் பண்ணி என் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் உறவுகளே. நன்றி.